Hi friends, Pandiyan store அதிரடியான அற்புதமான அழகான ஒரு ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. இங்கே மீனாவை பார்த்தீங்கன்னா பேசவே மாட்டேன் அப்படின்னு மீனா கிட்ட ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுறாங்க. நம்ம கோமதி எவ்வளவோ அழுது பார்க்குறாங்க, அழுது தீத்துறாங்க. அவரும் தான் போதையில் வந்துடுறாரு. பாண்டியன் இப்படி பார்க்கவே பாவமாக தான் இருக்குது. அவர் அப்பா அம்மாலாம் இல்லாமல் அனாதையை வாழ்ந்ததை பற்றி சொல்கிறாங்க. இந்த கஷ்டம் என் பிள்ளைகளை நான் பெற வைக்கலையே, நான் நல்லா தானே பார்த்துக்கிட்டேன். ஆமாங்க, அவர் சொல்லையெல்லாம் எல்லாமே பிள்ளைங்களுக்கு என்னென்ன கஷ்டம் எதுவுமே இருக்கக்கூடாதுன்னு பார்த்து பார்த்தாங்க. 5 பிள்ளைகளுமே வளர்த்தாரு. வீடு வாங்கி வாசம் வாங்கி நல்ல ஒரு தகப்பனாக தான் இருந்துக்கிட்டாரு. என்ன ஒன்று 1000 வகையாக அப்படியே பிரியாணி அது இதுன்னு இலையில வச்சு ஓரத்தில் ஒரு இது ஏதாவது ஒரு அசிங்கத்தை வச்சுட்டா அந்த சாப்பாடு மொத்தமும் கெட்டு போயிடும் இல்லையா? அதாவது சாப்பிட மனசு வராது இல்லையா? அந்த மாதிரி தான் கொஞ்சம் கோவங்கிற ஸ்ட்ரிக்டை வந்து சொறிடுறாரு பாண்டியன். அதனால தான் அந்த குடும்பத்தில் கொஞ்சம் வந்து ஹிட்லர் மாதிரி தோணுது. ஏன்னா முத்து எவ்வளோ சொக்க தங்க மனசு, ஆனால் அந்த குடியை விட முன்கோபம் அப்படிங்கிற ஒன்று வந்து அவர் கெட்ட பேராக்கி காமிக்குது இல்லையா? அது மாதிரி தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா அவங்க அவங்க போயிட்டு படுங்கடா போங்கடா அப்படின்னு சொல்லி திட்டி தீக்குறாங்க. ஆனால் கதிர் சும்மா சொல்லக்கூடாதுங்க, வேற லெவல்னு சொல்லணுங்க. என்னன்னா அம்மாவை சொல்கிறாரு பார்த்தீங்களா நம்ம செந்தில். அப்படி அண்ணா செந்தில், செந்திலண்ணா நீ இப்போ பேசாத, அதாவது எப்படி துடிச்சாரு தெரியுமா, ரொம்ப பேசுறாருங்கிறது தெரியுது. கதிர் பேசியிருக்காருங்க, ஆனால் இந்த அளவுக்கு சுருக்கு சுருக்குன்னு ஊசி ஏற்றுன மாதிரி பேசினதே இல்லைங்க. நார்மலாக தான் பேசியிருக்காரு, சண்டை போட்டிருக்காரு. ஆனால் செந்தில் இன்னைக்கு பேசினது பூரா என்னமோ சொல்லுவாங்கல்ல, அமுக்கு நீ கோழிண்டு, அந்த மாதிரி அமுக்கி வேலை செஞ்சுட்டாருங்க செம்மையா. ஆனால் மீனா தவிக்குது தான். மீனா எந்த தப்பும் பண்ணலை, இருந்தாலும் போட்டிருக்கணும், போட்டு கொடுத்துருக்கணும் மாமியாட்டாச்சும். அதைத்தானே இப்போ கோமதி தவிக்கிறாங்க. எவ்வளவோ ராஜி போய் கெஞ்சுறாங்க, அத்தை ப்ளீஸ் அத்தை, பாவத்தை, மீனாக்கா மேலே தான் எந்த தப்பும் இல்லைன்னு தெரிஞ்சிருச்சுல. என்னது தப்பு இல்லையா? ஏய் என்னடி நினச்சிட்டு இருக்க, இனிமே தாண்டி தப்பே இருக்குங்கிறதை நான் ரொம்பவே கஷ்டமாக உணர்றேன். என்னத்த சொல்றீங்க? ஆமாடி, முதலாவது புருஷனுக்காக வேலைக்காக அவ தெரியாம கொடுத்துட்டான்னு நினைச்சேன். ஆனா இந்த வீட்டு பணத்தை திருடி இருக்கான், அது தெரிஞ்ச கையோட நம்மக்கிட்ட சொல்ல வேணாமாடி. அட மாமா கிட்ட தான் சொல்ல வேணாம், ஏன்ட்ட சொல்லலாம்ல அப்படின்னு சொன்னோன்னே, அத்தை அவங்க பண்ணது தப்பு தான் இல்லைங்களே, ஆனால் அவங்க வேணுக்கெல்லாம் பண்ணல அத்தை, ப்ளீஸ் அத்தை அப்படின்னு எவ்வளோ கெஞ்சுறாங்க. முடியாதுடி முடியாது, இனிமே நான் எவளையும் நம்பலடி, எவனையும் நம்பலை, போதும்பா போதும், நீங்கெல்லாம் உங்க உங்க இஷ்டத்துக்கே நடந்துக்கங்க, அதான் அவ போயிட்டா வீட்டை விட்டு, நீங்கெல்லாம் எல்லாம் தெரியாம கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டீங்க அப்படிங்கிற ராஜி பாக்குது. விடுமா, நான் உன் புருஷனே உன்னையும் நான் ஒன்றும் சொல்லலை, இருந்தாலும் ஆளை விடுங்க அப்படிங்கிறாங்க. எவ்வளவுமே எனக்கு சரியில்லை, வந்த மருமக சரியில்லை, மயன் சரியில்லை அப்படின்னு கத்துறாங்களே. அப்போ தங்கமயில் வருது, அத்தை ஏன் அத்தை இப்படிலாம் பேசுறீங்க, நான் என்ன அத்தை அப்படி பண்ணேன், நான் உங்ககிட்ட எதுவுமே மறைச்சதில்ல அத்தை, நான் பொய் சொல்ல மாட்டேன், உங்களுக்கு துரோகம் பண்ண மாட்டேன்னு சொல்லையிலே சரவணனை பார்க்குறாங்க. சரவணன் பார்த்துட்டு, அடங்கு அடங்குறியா, நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும், இங்கே வந்து கூத்து கட்டுற வேலை வேணாம் அப்படிங்கிற மாதிரி தங்கமயிலே அப்படிங்கிறாரு. ஆ என்னங்க மாமா கொஞ்சம் அங்கிட்டு ஒதுங்குறீங்களா? ஆ சரிங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு கிட்டக்க வந்தோடனே அப்படியே குசு குசுன்னு காதுக்குள்ள போயிட்டு, என்ன உன்னோட லட்சணம் பூரா அவங்களுக்கு தெரியாதுங்கிறக்காண்டி கொடி கட்டிக்கிட்டு இருக்கியா? கிடைக்கிற கேப்பில் கெடா வெட்டுறியா? இல்லைங்க மாமா அப்படிங்கிறாங்க. அவங்க யதார்த்தமாக வீட்டில் சும்மா மறைச்சிருக்க, மறைச்சதுன்னு இல்லடி, எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு அவங்க வாட்டுக்கு இருந்திருப்பாங்க. ஆனால் நீ இல்லாத ஒன்று இருக்குன்னு சொல்லி காமிச்சிருக்க பார்த்தியா? டிகிரி படிச்சிருக்கேன், அதுவும் 2 டிகிரி, அதுக்கு இது ஒன்றும் பெரிய தப்பே இல்லை. புருஷனுக்காக பணத்தை வாரி கொடுத்துருக்காங்க, அவங்க எவ்வளவு நல்லவங்க தான் அப்படின்னு சொன்னோன்னே மாமா இல்லை மாமா அப்படிங்கிறாங்க. அடங்கு, நான் அன்னைக்கே சொல்லிட்டேன் வீட்டில் எதுவும் பேசாதுன்னு அப்படிங்கிறாரு. சொல்லிக்கிட்டு இருக்கையில தங்கமயில் பார்க்குது, ஐயோ இவர் விடமாட்டார் போல இருக்கே, என்ன பண்ணுறது ஒன்றும் புரியலையே, எப்படி இவர் வாயை அடைக்கிறதுன்னு இங்கிட்டு புலம்பிக்கிட்டு இருக்கு. இங்கிட்டு கோமதி பார்க்குது, இனிமே யாருமே எங்க கூட பேசிக்க வேணாம், அவங்கவுங்க உங்க இஷ்டத்துக்கு என்ன வேணாலும் செஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்களா. அப்போ பார்த்து இங்கிட்டு தங்கமயில போட்டு வறுத்து எடுக்கிறாரு. இதுக்கு மேலே நம்ம தாங்காதரா சாமின்ட்டு ஐயோ மாமா அப்படின்னு மயங்கி விழுக, ஐயோ என்னாச்சு என்னாச்சுன்னு அப்படியே எல்லாரும் ஓடி வந்து கதறாங்க. அப்படி பதட்டத்தோட கேட்குறாங்க, என்னம்மா என்னம்மாச்சு? கண் அப்படியே மூடி போய் கிடக்கா, வேணுக்குனே மூடுது, ஆனால் தண்ணி தெளிக்கிறாங்க. பார்க்குறாரு சரவணன் கொஞ்சம் கூட பதட்டம் இல்லாமல் இருக்காரு. என்னடா உன் பொண்டாட்டி இப்படி கிடக்குறா பேசாம இருக்க அப்படிங்கல, இவன் நடிக்க கூட செய்வா, இவளுக்கு யாரு பட்டம் நடிகத்திலான்னு கொடுக்கலாம், இவளாவது அப்படிங்கல ஐயோ உண்மையிலே ரொம்ப மயங்கி கிடக்குறாங்க. சரி நம்ம எப்படி இந்த 2 மாதம் ஆகுதுல ஸ்கேன் பண்ணி பார்க்கலாம், அத்தை நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போகலாம் அத்தை அப்படின்னு மீனா சொல்லிட்டு கையை பிடிக்கிறாங்களா. நீ கையை விடுறி, என் மருமகளை எனக்கு கூட்டு போக தெரியும் அப்படின்னு கிளம்ப போகிறாங்க. பார்க்கல அத்தை இல்லை அத்தை நானும் கூட வரேன் அத்தை, ப்ளீஸ் அத்தை அப்படிங்கிறாங்க. ராஜியும் ஆமத்தை நானும் வரேன் அப்படிங்கிறாங்களா. சரவணன் பார்க்குறாரு, ஆமாம் ஒரு ஆட்டோ பிடிச்சி போயிடலாம், என்ன எதுன்னு தெரியல, இல்லை லேடிஸ் லேடிஸ் வேணும் அப்படிங்கிறாங்களா. அதுக்கப்புறம் எல்லாம் கிளம்பி போகிறாங்க, ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்களா, செக்கப் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. மயங்கி விழுந்துட்டாங்க. சரி வாங்க அப்படின்னு அவங்க கன்சீவாக இருக்காங்க அப்படிங்கிறதையும் சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் செக்கப்லாம் ரூம்குள்ளே கூட்டி போய் முடிஞ்சு வர்றாங்க. வந்ததுக்கப்புறம் நல்லா தாங்க இருக்குது குழந்தை, பரவாயில்ல பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கேன் எடுத்ததையும் காமிக்கிறாங்க. உங்கள் குழந்தை நல்லா இருக்குது கவலைப்படாதீங்க அப்படிங்கிறாங்க. ஆமாம் நல்லா ஃபுல் கட்டு சாப்பிடுது, அப்புறம் அதுக்கு என்ன குழந்தை நல்லா இல்லாமல் போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அக்கா நல்லபடியாக ஆயிடுச்சுக்கா குழந்தை, உங்களுக்கு ஒன்றும் பயப்பட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து கையை தாங்க பிடிக்குது. பார்க்குது, ஏய் நீ எதுக்கடி பிடிக்கிற போடி அப்படிங்கிறாங்க. மீனா பார்த்து, அத்தை நான் என்னத்த பண்ணேன், ஏத்த இப்படி பண்ணுறீங்க, ப்ளீஸ் அத்தை நான் எந்த தப்பும் பண்ணலத்த அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் கெஞ்சுது. அப்பைக்குன்னு பார்த்து என்ன கோமதி பார்த்தா அவங்களுக்கு எங்கேருந்தா அந்த கோவம் வருமா, எதையுமே மறைக்கக்கூடாதுன்னு சொல்ல இல்லைங்க. ராஜி கரெக்டாக தான் நேற்று பாயிண்டை பிடிச்சி பேசுனாங்க, நீங்கள் மாமா கிட்ட விஷயத்தை மறைக்கலையா திருச்செந்தூர் அப்படின்னு சொல்லி நல்லா ஞாபகப்படுத்தினாங்க. இதை மட்டும் பெரிய பூசணிக்காய, அதுவும் முழுச்சோத்துல இல்லைங்க, ஒரு பருக்கையில் வச்சு மறைச்சி வச்சிருக்கு. இந்த விஷயம் மட்டும் தெரிஞ்சா இப்போ அது வெறும் சரக்கு மட்டும்தான் அடிச்சுட்டு வந்திருக்காரு. இந்த விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா ஃபுல்லாக எல்லாத்தையும் குடிச்சிட்டு உலகத்தையே விட்டுட்டு போனாலும் போயிடுவார். அந்த அளவுக்கு பெரிய பாவத்தை பண்ணிட்டு இருக்க. இப்போ மீனா மறைச்ச பாவம் மாதிரி தான் இதுன்னு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதில் வேற மருமகளை திட்டிக்கிட்டு இருக்காங்களாம். ஆனாலும் தைரியமாக சொல்லுது, ராஜி நீ இனிமேல் என்னை மிரட்ட வேலை வச்சுக்காத, என்ன ஆனாலும் பரவாயில்ல நான் இவள்கிட்ட பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, கையை தட்டி தட்டி விடுறாங்களா.
கரெக்டாக மீனா அப்படியே மயங்கி விழுகிறாங்க. மீனா மயங்கி விழுந்தாங்க, என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பதட்டத்தோட தூக்குறாங்க. பின்னாடியே அவங்க செந்தில் நம்ம கதிர் எல்லாம் வண்டியில் வந்துடுறாங்க. ஏன்னா மயங்கி விழுந்துட்டாங்கல்ல, மூத்த வாரிசை சுமந்துட்டு இருக்கா அண்ணி அப்படின்ட்டு எல்லாரும் வராங்க. பாண்டியனு கடையில் அவரால் இருக்க முடியல, அவரு இங்கே கிளம்பி வந்துடுறாங்களா. என்னாச்சு மீனா மயங்கி விழுந்தோன்னே, மீனா என்னாச்சு என்னாச்சு அண்ணி என்னாச்சுன்னு கதிரும் செந்திலும் துடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் கோமதி வந்துட்டு இப்படியே பார்க்குறாங்க, என்ன நடிக்கிறாளோ அப்படின்ட்டு, டாக்டர் என் மருமக மயங்கி விழுந்துட்டா என்னன்னு பாருங்க அப்படின்னு கோமதி சொல்ல, இது உண்மையிலே மயங்கி தாங்க இருக்கு. அப்புறமா தண்ணியை தெளித்து உட்கார வைக்கிறாங்க. கையை பிடிச்சி பார்க்குறாங்க. இருங்க இப்போ ஒரு செக்கப் பண்ணிக்கிறோம் அப்படின்னு உள்ளார கொண்டே படுக்க வைக்கிறாங்க. பண்ணிட்டு வெளியில வராங்க. என்ன பாண்டியன் கோமதி குடும்பமே நீங்கள் எல்லாரும் டபுள்ஸ் அடிக்க போறீங்களா அப்படின்னு கேட்க, என்ன சொல்றீங்க அப்படிங்கிறாங்க. அடா ஆமாங்க அப்படின்னு சொல்லிட்டு, மீனா பொண்ணு நீனும் தாம்மா உண்டாயிருக்க அப்படிங்கிறாங்க. அப்படியே மீனாவுக்கு சந்தோஷம் தாங்கலை. என்ன சொல்றீங்க? ஆமா உங்களுக்கு வயிற்றுல உருவாயிருக்க பார்த்தா ரெட்டை கரு உருவாகிற மாதிரி தான் தெரியுது, எனக்கு அப்படி தான் தோணுது, பார்த்துக்கலாம் அடுத்த மாதம் ஸ்கேன் பண்ணி எல்லாம் பார்த்துடலாம். நீங்கள் என்ன 2 மாசமா உங்களுக்கு தெரியலையா, கரு 2 மாதம் கரு மாதிரி தெரியுதே, அப்படியா அப்படிங்கிறாங்க. அப்போ தான் பார்க்குறாங்க, இவங்களுக்கு 1.5 மாதம் தான் ஆகுது அப்படிங்கிறாங்களா. அப்போ பார்க்குறாங்க, டே செந்திலு கதிர் பார்க்குறாரு. அப்போ இந்த வீட்டு மொத வாரிசை மீனாண்ணி நீங்கள் தான் கொண்டாட போறீங்களா அப்படிங்கிறாங்க. சரவணனும் செந்தில் அப்படி பார்க்குறாங்க. சரி அவனு யாரு, நம்ம தம்பி தானே, என்ன மொத வாரிசு ரெண்டாவது வாரிசு எல்லாம் இந்த வீட்டு குடும்ப வாரிசு தான் அப்படின்னு சமாதானம் ஆயிக்கிறாங்க. இந்த வீட்டுக்கு மொத வாரிசை பெக்க போறீங்க, என்ன ஸ்வீட்டு ட்ரீட் இல்லையா அப்படிங்கிற செந்தில் பார்க்குறாரு. அதுக்கு முன்னாடி கதிர் முந்திக்கிட்டு, இருங்க டாக்டர் அம்மா இருங்க மேடம் அப்படின்ட்டு தன்னோட ஹேண்ட்பேக் தன்னோட பேக்லேயே வச்சிருக்காரு. 5 ஸ்டாருங்க 2 வச்சிருக்காரு. அதை கொண்டு எடுத்துக்கொண்டு இந்தாங்க அப்படின்னு கொடுக்குறாங்களா. கொடுத்தோன்னே பார்க்குறாங்க, என்ன இது கையிலே வச்சுட்டு இருப்பீங்க போல இருக்கே அப்படிங்கல. இல்லை இது வேற எதுக்கு வாங்கினது அப்படிங்கிறாங்க. வேற எதுக்கா எதுக்கு அப்படிங்கிற ராஜியை பார்க்குறாரு. ராஜி ஐயோ அப்படின்னு திரு திருன்னு முழிச்சிட்டு வெக்கப்பட்டுட்டு குனியுது. ஓ உங்கள் மிஸ்ஸஸ்க்காக வாங்கினீங்களா அப்படிங்கிறாங்க. ஏன் அவங்களும் கன்சீவாக இருக்காங்களா? ஐயோ மேடம் அப்படிலாம் இல்லை மேடம் அப்படின்னு சொல்லிட்டு, சும்மா தான் அவளுக்கு வெளியே ஏதாவது தீனிலாம் பிடிக்கும், அதனால வெளியில் போயில வாங்கிட்டு வந்தேன், வீட்டில் நடந்த பிரச்சனையில கொடுக்க மறந்துட்டேன் அவ்வளோதான் அப்படிங்கல. டக்குன்னு என்ன பண்ணுறாங்க, கதிரிட்டு இந்தா நீங்கள் உங்கள் பொண்டாட்டிகிட்டே கொடுங்க. ஐயோ வேணாம் அப்படிங்கிறாங்க. இல்லை பிடிங்க, ஆசையாக பொண்டாட்டிக்காக வாங்கிட்டு வந்திருக்கீங்க மேடம், நீங்கள் எவ்வளோ பெரிய சந்தோஷமாக நியூஸ் சொல்லியிருக்கீங்க, அவளுக்கு நான் போகையில் அல்வா வாங்கி கொடுத்துக்கிறேன். என்ன ராஜி போகையில் வாங்கிட்டு போகலாமா, நம்ம ரெண்டு தனியாக பைக்கில் போகலாமா? உடனே ராஜி என்ன பண்ணுறாங்க, okay Kathir super thank you அப்படிங்கிற மாதிரி அப்படியே மண்டை ஆட்டுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே பார்த்தா மயக்கம் தெளிஞ்சிருது. அப்புறம் டானிக் கொடுங்க அது இதுன்னு எழுதி கொடுக்குறாங்க. அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்காங்க மீனா. அப்படியே பார்த்தீங்கன்னா கோமதியும் பாண்டியனும் சந்தோஷம் தாங்கலை. பாண்டியனை காணுங்க 2 செகண்டில், எங்கே காணும் அப்படிங்கல வெளியில் போயிட்டு அப்படியே ஒரு பாக்கெட் நிறைய சாக்லேட் வாங்கிட்டு வராருங்க. எல்லாருக்கும் கொடுக்குறாருங்க. இந்தாங்க இந்தாங்க வெளியில் வராங்க பாண்டியனை காணும்ட்டு. பாண்டியன் எல்லாருக்கும் எங்களுக்கு பேரன் பிறக்க போகிறான், பேத்தி பிறக்க போகுது, அதுவும் 3 பிள்ளைங்க பிறக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு, என் பிள்ளை மாசம், என் மருமக மீனா கர்ப்பமாக இருக்கா, என் தங்கமயிலு கர்ப்பமாக இருக்கா அப்படின்னு எல்லாருக்கும் கொடுக்குறாங்க. அப்படியே பார்த்தோன்னே மீனாவுக்கு அப்படியே அழுக வருது. பார்த்துக்கிட்டியாடி உன் மாமாவை எவ்வளோ பாசம் வச்சிருக்காருன்னு. ஆனால் உன் அப்பா உன் புருஷன் என்ன சொன்ன அப்படிங்கல, அத்தை அவர் ஏதோ லூஸ் மாதிரி பேசிட்டாரு அப்படிங்கிற பார்க்குறாங்க மீனாவை. யாரடி லூசுங்கிற அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் ப்ளீஸ் ப்ளீஸ் சும்மா இருங்க அப்படின்னுட்டு அதை கண்டுக்காதீங்க அத்தை அப்படிங்கிறாங்க. என்னடி கண்டுக்காதீங்கிற, அந்த மனுஷன் என்ன பண்ணார் தெரியுமா? உன் புருஷன் வேலைக்கு போகிற எல்லாரும் வாயார தாண்டி வாழ்த்தணும். ஆனால் அவர் போயிட்டு பூ மாலை அர்ச்சனை எல்லாம் போய் வாங்கிட்டு கோயிலில் போய் செந்தில் பேருக்கு அர்ச்சனை பட்டு வந்தாருடி. முத முதல்ல என் பிள்ளை வேலைக்கு போகிறான், அவன் நல்லபடியாக வேலைக்கு போகணுன்ட்டு தெரியுமா அப்படிங்கல. என்னம்மா சொல்கிறீங்க அப்படின்னு செந்தில் கண்ணுலேருந்து கண்ணீராக வருது. ஆமாடா, என்னமோ பெத்த தகப்பேன் பொறுப்பு, பெத்த தகப்பேன் பொறுப்பு இல்லை, அப்படி இல்லை இப்படி இல்லைன்னு சொன்னியே அப்படின்னு சொன்னோன்னே பார்க்குறாங்க. அம்மா மன்னிச்சுக்கோங்கம்மா அப்படிங்கிறாங்க. விடுடா மன்னிப்புலாம் வேணாம், விட்டு தள்ளு, என் மருமக உண்டாயிருக்கா, இனிமேல் நான் கோவத்தெல்லாம் விட்டு தள்ளிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனாவை அப்படி கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்குறாங்க. தங்கமயில் அப்படி பார்க்குது. உடனே கோமதி என்ன பண்ணுறாங்க, ஏய் என்ன உன்னையத்தான் கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்து எல்லாம் பண்ணியாச்சு, நீ என்னமோ புதுசாக உன்னைய மட்டும் விட்டுட்டு இவளுக்கு பண்ணுற மாதிரி பார்க்குற, அவளும் உண்டாயிருக்கா, அவளுக்கும் அதே இதை செய்யணும்ல. ஆ ஆமாத்த, இருந்தாலும் இப்போ என்ன உனக்கும் ஆசையாக இருக்கா, சரி வா அப்படின்னு ரெண்டு மருமகளையும் கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்குறாங்க. கதிர் பார்க்குறாரு, அப்பாடா நம்ம வீட்டில் வந்த பிரச்சனையெல்லாம் மூழ்கி போயிருச்சுப்பா, நம்ம வீட்டுக்கு வந்த வாரிசு சேர்த்து வச்சுட்டாங்களே வர்றதுக்கு முன்னாடியே அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் தங்கமயில் இருந்துட்டு, ஏன் குழந்தனாரு நீங்களும் ஒரு வாரிசை பெற்றுட்டீங்கன்னா கரெக்டாக 3 தொட்டில் போட்டு சூப்பராக இருக்கும்ல அப்படிங்கிறாங்க. ஆமாம்ல நல்லா இருக்கும்ல அப்படிங்கிற கோமதியை பார்க்குறாங்க. ராஜியும் கதிரும் இல்லைப்பா நான் சும்மா சொன்னேன் அப்படிங்கிறாங்க. பாண்டியன் வந்து சூப்பர்மா அப்படின்னு, டேய் வாழ்த்துக்கள்டா அப்பாவாக போகிற அப்படின்னு செந்தில் வந்து அதுக்கு முன்னாடி கட்டி பிடிக்கிறாரு. அப்புறம் வாழ்த்து சொல்கிறாங்க ரெண்டு பேருமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் இப்படி போனால் சூப்பராக தானே இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you friends.